ஒரு பசுமையான கிராமத்திலிருந்து கனவுகளின் ஒரு சுமைதாங்கியுடன் தான் அமல் பாரசீக வளைகுடாவிலுள்ள அந்த மணல் நகரத்தில் விமானம் இறங்கியது. அவனுடைய கனவுகளுக்கு நிறமில்லை, ஆனால் எடை இருந்தது. நோய்வாய்ப்பட்ட உம்மாவின் சிகிச்சை, திருமண வயதை அடைந்த சகோதரியின் திருமணம், வீட்டின் ஆவணம் அடமானத்தில் இருக்கும் வங்கி மைனஸ் அவனுடைய 24ஆம் வயதில் தோளில் ஏற்றக்கூடியதை விட அப்பால் இருந்தது அந்த சுமைகள். லேபர் கேம்பில் உள்ள இடுங்கிய அறையிலுள்ள ஒரு கட்டிலின் பாதியே அவனுடைய உலகம். ஒரே அறையில் 8 பேர். வெவ்வேறு தேசத்தினர், வெவ்வேறு மொழிகள். ஆனால் அவர்களுடைய எல்லா கனவுகளுக்கும் ஒரே நிறமே இருந்தது. மைனஸ் பணத்தின் நிறம். பகல் முழுவதும் சூரியன் தீப்பொறி வீசும் கட்டுமான இடங்களில் எலும்பு உடையும் வேளை இரவில் நாட்டுக்கு செல்லும் வீடியோ காலில் அவன் மகிழ்ச்சியை நடித்தான். ஒரு குறையுமில்ல உம்மா, இங்கே நல்ல சுகம். அடுத்த லீவில் வரும்போது எல்லாம் சரியாக்கலாம். திரையில் உம்மாவின் சோர்ந்த சிரிப்பை காணும்போது அவனுடைய நெஞ்சில் ஒரு கல் விழும். சகோதரி அருகில் இருந்து கிண்டல் செய்வாள். அந்த நிமிடங்களுக்காக மட்டுமே அவனுடைய வாழ்க்கை. அவனுடைய நண்பர்களில் ஒருவனான பாகிஸ்தானியான ரஷீத். மொழியின் எல்லைகளுக்கு அப்பால் அவர்கள் இதயத்தால் பேசினர். பயப்படாதே அமல், ரஷீத் சொல்வான். நம்மை போன்றவர்களின் வாழ்க்கை இப்படித்தான். இந்த கஷ்டங்கள் நாளை நம்முடைய வீட்டில் மகிழ்ச்சியாக பொழியும். அந்த வார்த்தைகள் அமலுக்கு கொடுத்த ஆறுதல் சிறியதல்ல. அது ஒரு வெள்ளிக்கிழமையாக இருந்தது. அமலும் நண்பர்களும் அருகிலுள்ள சூக்கில் மார்க்கெட்டுக்கு போனது. நாட்டுக்கு அனுப்ப வேண்டிய சில பொருட்கள் வாங்க வேண்டும். நெரிசலான அங்காடி. பல தேசங்களிலிருந்து வந்த மனிதர்களின் ஆரவாரம். அங்கேதான் அது நடந்தது. நெரிசலில் அமல் தவறுதலாக ஒருவரை தொட்டான். அவருடைய கையிலிருந்த பொருட்கள் கீழே விழுந்தது. அவர் அமலை கடுமையாக பார்த்தான். அரபியில் ஏதோ கோபமாக கத்தினான். 25 அல்லது 26 வயது வரும் ஒரு உள்ளூர் இளைஞன். அவனுடைய பெயர் காலித் என்று. சாரி, அமல் கைகூப்பி சொன்னான். அவனுக்கு தெரிந்த அரபி வார்த்தைகள் குறைவாக இருந்தது. ஆனால் காலித் அமைதியாக இருக்க தயாரில்லை. ஒருவேளை அவனுடைய நாள் அவ்வளவு நன்றாக இருந்திருக்காது. அவன் அமலின் காலரை பிடித்தான். அமலுடன் இருந்தவர்கள் பயந்து போனார்கள். ஒரு வெளிநாட்டு தொழிலாளிக்கு ஒரு குடிமகனுடன் சண்டை போடுவது எவ்வளவு ஆபத்தானது என்பது அவர்களுக்கு தெரியும். அவர்கள் அமலை இழுத்து விலக்க முயன்றனர்.
காலித் அமலை ஒரு வலுவான தள்ளு தள்ளினான். அமல் தரையில் விழுந்தான். மீண்டும் அவனை அடிக்க காலித் அருகில் வந்தபோது பயந்து போன அமல் தன்னை காப்பாற்ற ஒரு தள்ளு தள்ளினான். அது ஒரு சுயபாதுகாப்புக்கான வெறும் தள்ளலே. ஆனால் விதி வேறொன்றை தயாரித்திருந்தது. கட்டுப்பாட்டை இழந்த காலித் பின்னால் தடுமாறினான். அவனுடைய தலை அருகிலுள்ள கான்கிரீட் நடைபாதையின் ஓரத்தில் வலுவாக மோதியது. ஒரு நிமிட நிசப்தம். பின்னர் காலிதின் அசைவற்ற உடலின் சுற்றிலும் இரத்தம் பரவத் தொடங்கியது. கூட்டம் அலறியது. அமல் அதிர்ச்சியில் நின்றான். அவனுடைய கண்கள் பயத்தில் விரிந்தது. சுற்றிலும் நடப்பது எதுவும் அவனுக்கு புரியவில்லை. அவனுடைய நண்பர்கள் அவனை இழுத்து ஓட முயன்றாலும் அதற்கு முன்பே போலீஸ் அவனை சுற்றி வளைத்திருந்தது. போலீஸ் ஸ்டேஷனில் உள்ள விசாரணை ஒரு பயங்கர கனவு போல இருந்தது. மொழி தெரியாமல் அவன் குழம்பினான். அவர்கள் கேட்பது அல்லது சொல்வது அவனுக்கு புரியவில்லை. அரசு நியமித்த மொழிபெயர்ப்பாளர் விஷயங்களை மோசமாக்கினான். அமல் சொன்ன சுயபாதுகாப்பு என்ற வார்த்தை தூண்டுதல் என்று தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. விசாரணை விரைவாக முடிந்தது. அவனுக்காக வாதிட இருந்தது அரசு ஏற்பாடு செய்த பலவீனமான ஒரு வழக்கறிஞர். சாட்சிகளாக அவனுடைய நண்பர்கள் பயத்தில் நீதிமன்றத்துக்கு வர தயாரில்லை. வந்தால் தங்களுடைய வேலை மற்றும் வாழ்க்கை ஆபத்தில் ஆகும் என பயந்தனர். கொல்லப்பட்ட காலிதின் தந்தை இப்ராஹிம் நகரத்தின் பிரபலமானவர். மகனை இழந்த அந்த தந்தை பழிவாங்கலுக்கு நீதிமன்றத்தில் கூச்சலிட்டான். ஊடகங்கள் அமலை வெளிநாட்டு கொலையாளி என்று முத்திரை குத்தின. தீர்ப்பு வரும் நாள் நீதிமன்றம் அமைதியாக இருந்தது. நீதிபதி அமலின் முகத்தை கூட பார்க்காமல் தீர்ப்பு சொன்னான். மரண தண்டனை. அந்த வார்த்தை ஒரு இரும்பு கோல் போல அவனுடைய காதுகளில் துளைத்தது. அவனுடைய உலகம் இருட்டானது. அவனுடைய உம்மாவின் முகம், சகோதரியின் சிரிப்பு எல்லாம் ஒரு நிமிடத்தில் மறைந்து போனது. அவன் சோர்ந்து தரையில் விழுந்தான். அமலின் கதையை அறிந்துதான் சமூக செயல்பாட்டாளரான நசீர் அவனை தேடி சிறையில் வந்தான். 40களில் இருக்கும் அமைதியான கண்களும் உறுதியான குரலும் கொண்ட மனிதன். புலம்பெயர்ந்தவர்களின் பிரச்சினைகளில் சுறுசுறுப்பாக ஈடுபடும் நசீர் பலருக்கு நம்பிக்கையின் கடைசி தீவு. அமல் நசீர் அவனுடைய தோளில் தட்டியெல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைக்காதே. உண்மைக்கு ஒரு நாள் வெளிச்சம் வரும், நாம் போராடுவோம். அமலுக்கு அழுகை வந்தது. மாதங்களுக்குப் பிறகு முதல் முறையாக ஒருவர் அவனிடம் இவ்வளவு கருணையுடன் பேசுகிறார். அவன் நடந்த சம்பவங்களை நசீரிடம் விளக்கினான். நசீர் எல்லாவற்றையும் கவனமாக கேட்டான். சட்ட ரீதியான வழிகள் எல்லாம் மூடப்பட்டது என்பது அவருக்கு தெரியும். இனி ஒரே ஒரு வழி மட்டுமே உள்ளது. ஷரியா சட்டப்படி கொல்லப்பட்டவரின் குடும்பம் மன்னிப்பு கொடுக்க வேண்டும். காலிதின் தந்தை இப்ராஹிம் மன்னிப்பு கொடுக்க சாத்தியமில்லை என நசீர் சொன்னான். அவர் கடுமையான பழிவாங்கல் தாகம் கொண்டவர். ஆனால் நமக்கு முயற்சி செய்யலாம். அதற்கு முன்பு அந்த உண்மையை கண்டவர்களை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அன்று முதல் அமலின் தனிமையான சிறை நாட்களுக்கு ஒரு இலக்கு உண்டானது. ஒவ்வொரு நாளும் அவன் நசீரின் வருகைக்காக காத்திருந்தான். சிறையின் ஜன்னல் வழியே காணும் வானத்தின் ஒரு துண்டை பார்த்து அவன் பிரார்த்தித்தான். நசீரின் விசாரணை தொடங்கியது அமலின் பழைய லேபர் கேம்பிலிருந்து. சாட்சிகளாக இருந்த அவனுடைய நண்பர்களை கண்டுபிடிப்பது எளிதல்ல. சிலர் வேலை மாறிப்போயிருந்தனர். சிலர் பயத்தில் ஒளிந்து நடந்தனர். இறுதியில் ரஷீத் உட்பட 3 பேரை நசீர் கண்டுபிடித்தான். அவர்களுடைய இடுங்கிய அறையில் நசீர் அவர்களிடம் பேசினான். நீங்கள் உண்மை சொல்ல வேண்டும். ஒரு நிரபராதியின் உயிரின் விஷயம். எங்களுக்கு பயம் சாஹிப், ரஷீத் சொன்னான். எங்களுக்கு குடும்பம் உள்ளது. வேலை போனால், நாடு கடத்தப்பட்டால் நாங்கள் என்ன செய்வோம்? நாளை இதே நிலை உங்களுக்கு அல்லது எனக்கு வரலாம். நசீரின் குரல் உறுதியாக இருந்தது. அப்போது நமக்காக பேச யாராவது வேண்டாமா? உங்களுடைய பயத்தை விட பெரியதல்லவா ஒரு மனிதனின் உயிர்? நீங்கள் கண்ட உண்மை அதை மட்டும் சொன்னால் போதும். அந்த வார்த்தைகள் அவர்களுடைய உள்ளத்தில் தட்டியது. நாட்களாக அவர்களிடையே விவாதங்கள் நடந்தது. அவர்களுடைய மனசாட்சி அவர்களை துரத்தியது. இரவில் அவர்களுக்கு தூங்க முடியவில்லை. அமலின் உதவியற்ற முகம் அவர்களுடைய தூக்கத்தை கெடுத்தது. நசீர் பலமுறை இப்ராஹிமை காண முயன்றான். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர் துரத்தப்பட்டான். என்னுடைய மகனின் கொலையாளிக்காக பேச இங்கு வராதே என இப்ராஹிம் கத்தினான். இப்ராஹிமின் வீடு நினைவுகளால் நிரம்பியிருந்தது. காலிதின் குழந்தை கால படங்கள், அவன் பயன்படுத்திய பொருட்கள் ஒவ்வொன்றும் அந்த தந்தையின் இதயத்தை கிழித்தது. மகனின் நினைவுகள் அவருடைய பழிவாங்கலுக்கு எண்ணெய் ஊற்றியது. தயா, இரத்த பணம் வாங்கி மன்னிப்பு கொடுக்க பலரும் அறிவுறுத்தினாலும் அவர் வளையவில்லை. என்னுடைய மகனின் உயிருக்கு பதிலாகாது உலகின் எந்த சொத்தும். நசீர் பின்வாங்கவில்லை. அவர் இப்ராஹிமுக்கு கடிதங்கள் எழுதினான். அதில் அமலின் குடும்பத்தை பற்றி எழுதினான். அவனுடைய உதவியற்ற நிலையைப் பற்றி எழுதினான்.
ஆனால் கருங்கல்லு போன்ற இதயத்தில் அது எந்த சலனமும் ஏற்படுத்தவில்லை. மரண தண்டனைக்கு முந்தைய நாள் நேரம் விரைவாக முன்னேறியது. சிறையில் அமல் அமைதியாக இருந்தான். அவனெல்லாம் கடவுளிடம் சமர்ப்பித்திருந்தான். உம்மாவுக்கும் சகோதரிக்கும் கடைசியாக ஒரு கடிதம் எழுதினான். அதில் அவன்தான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்றும் தன்னை நினைத்து அழாதே என்றும் எழுதினான். அதே நேரம் நசீர் கடைசி முயற்சியாக ரஷீதையும் மற்ற இருவரையும் கூட்டி இப்ராஹிமின் வீட்டுக்குப் போனான். அவர்களுடைய மனசாட்சி அவர்களை அதற்கு தூண்டியிருந்தது. இப்ராஹிமின் வீட்டின் வரவேற்பு அறையில் ஒரு சுடுகாடு அமைதி நிலவியது. நடுங்கும் கால்களுடன் ரஷீத் பேசத் தொடங்கினான். அவர் எங்களுடைய நண்பர். ஆனால் நாங்கள் சொல்வது உண்மை. அன்று சண்டை தொடங்கியது உங்களுடைய மகன்தான். அமல் அவனை வேண்டுமென்றே கொன்றதில்லை. சுய பாதுகாப்புக்கு தள்ளிய போது தவறுதலாக நடந்தது. மற்றவர்களும் அதை உறுதிப்படுத்தினர். மொழி புரியாமல் அமல் திகைத்து நின்றதும் காலி தூண்டியதும் அவர்கள் விளக்கினர். இப்ராஹிம் எல்லாம் கேட்டான். அவருடைய முகம் சிவந்தது. முதலில் அவர் கோபத்தில் நடுங்கினான். பொய்! என்னுடைய மகனை அவமானப்படுத்த உங்களுக்கு எப்படி தைரியம் வந்தது? இல்லை, ரஷீத் அழுது கொண்டு சொன்னான். நாங்கள் கடவுளை சாட்சியாக சொல்லும் உண்மை இது. ஒரு நிரபராதி தூக்கிலிடப்படுவதை பார்க்க முடியாததால் தான் நாங்கள் வந்தோம். அந்த வார்த்தைகளிலுள்ள உண்மைத்தன்மை இப்ராஹிமின் இதயத்தில் ஒரு ஊசி முனை போல துளைத்தது. தன்னுடைய மகனின் முன்கோபத்தை பற்றி அவருக்கு தெரியும். மெதுவாக அவருடைய மனதிலுள்ள பழிவாங்கலின் கோட்டைகள் உடையத் தொடங்கின. தன்னுடைய மகனின் பக்கத்திலும் தவறு இருந்தது என்ற உண்மை ஒரு மின்னல் போல அவரை உணர்த்தியது. அவருடைய கண்கள் நிரம்பியது. மரண தண்டனை நிறைவேற்றும் மைதானம் காலைப்பொழுதின் குளிரிலும் அங்கே ஒரு வெப்பம் இருந்தது. உறவினர்களும் அதிகாரிகளும் ஊடகக்காரர்களும் நிரம்பியிருந்தது. வெள்ளை உடை அணிந்து கைகளில் விலங்கு போட்டு அமலை அவர்கள் கொண்டு வந்தனர். அவனுடைய முகத்தில் உணர்ச்சி மாற்றம் இல்லை. கூட்டத்திலுள்ள அவன் நசீரின் கண்களை தேடினான். தொலைவில் நிற்கும் நசீரை கண்டபோது அவன் சிரிக்க முயன்றான். ஒரு நன்றி செய்கையாக. நடைமுறைகள் தொடங்கின. தூக்கிலிடுபவன் தன்னுடைய வேலைக்கு தயாரானான். கடைசி பிரார்த்தனைக்கான நேரம். அமல் கண்களை மூடினான். அவனுடைய கிராமமும் உம்மாவும் சகோதரியும் அவனுடைய மனதிலூடே மின்னி மறைந்தது. நிறுத்து! திடீரென ஒரு கூச்சல் கேட்டு எல்லோரும் அதிர்ந்து திரும்பினர். கூட்டத்தை விலக்கி இப்ராஹிம் முன்னால் ஓடி வருகிறார். அவருடைய உடைகள் கலைந்திருந்தது. கண்கள் கலங்கியிருந்தது. நிறுத்து, எனக்கு இவனை மன்னித்து விட்டேன்.
அதிகாரிகள் திகைத்தனர். கூட்டம் நம்ப முடியாததுடன் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். இப்ராஹிம் அமலின் முன் வந்து நின்றான். அந்த தந்தையின் கண்களில் பழிவாங்கல் இல்லையளவற்ற துயரம் இருந்தது. அவர் மக்களை பார்த்து உரக்க சொன்னான், இவன் என்னுடைய மகனை கொன்றதில்லை, அது ஒரு விபத்து. என்னுடைய மகனின் ஆத்மாவுக்கு அமைதி கிடைக்க சர்வ வல்லமையுள்ள கடவுளின் பெயரில் நான் இவனுக்கு மன்னிப்பு கொடுக்கிறேன். அந்த வார்த்தைகள் மைதானத்தில் எதிரொலித்தது. அமல் நம்ப முடியாமல் இப்ராஹிமை பார்த்தான். அவனுடைய கால்கள் சோர்ந்து அவன் முட்டுக்குத்தி தரையில் உட்கார்ந்து வெடித்து அழுதான். அது பயத்தின் கண்ணீர் அல்ல, நன்றியின் மற்றும் ஆறுதலின் கண்ணீர். இப்ராஹிம் அவனருகில் உட்கார்ந்தான். ஒரு தந்தை மகனிடம் போல அவர் அவனுடைய தோளில் கை வைத்தான். அவர்களுடைய கண்ணீருக்கு ஒரே உப்பு ருசி இருந்தது. இழப்பின் மற்றும் மன்னிப்பின் மனிதத்துவத்தின் உப்பு ருசி. சூரியன் உதயமாகும்போது அந்த மணல் பாலைவனத்தில் பழிவாங்கலுக்கு மேல் மன்னிப்பின் புதிய ஒரு வரலாறு எழுதப்பட்டது.